அதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் the next match P K R College Gobi versus Jai Ambe Academy Delhi. The first
Hello.
The next match P K R College Gobi versus Jai Ambe Academy Delhi. The best call for you. Please get ready. Don't delay, sir. The next match P K R College Gobi versus Jai Ambe Academy Delhi. The best call for you.
எங்களது அழைப்பை ஏற்று இங்கே வந்து விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற குள்ளம்பாளையம் சபரிச்செல்வன் பொறியாளர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்த அணியை ஊக்குவித்து எங்களுக்கெல்லாம் சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கின்ற எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர் அன்பிற்கும் பாசத்துக்குரிய என் முரசவன் அவர்கள் தலைமையில் நடக்கின்ற இந்த கூட்டத்திலே அனைத்து பார்வையாளர்களுக்கும் ஒரு டோக்கன் கொடுக்கப்படும். அந்த டோக்கன் எங்களிடம் இருக்கும். அந்த டோக்கனில் உள்ள நபர்களுக்கு குலுக்கல் முறையில் பரிசு வழங்கப்படும் என்பதை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நாளை அனல் பறக்கும் இறுதிப் போட்டி நடக்க உள்ளது. அனைத்து தாய்மார்களும் பார்வையாளர்களும் தவறாமல் இப்போட்டியில் கலந்து கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். சீனியர் பொறியாளர் மரியாதைக்குரிய அண்ணன் ஜீவஜோதி அண்ணன் அவர்கள் எங்கள் அழைப்பை ஏற்று வந்துள்ளார். அவரை மேடைக்கு வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். முன்னாள் கபடி வீரரும் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்துடைய மூத்த பொறியாளருமான அண்ணன் ஜீவஜோதி அண்ணன் அவர்களை மேடைக்கு வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கோபி ரெண்டு, ஹரியானா ஒன்று. கோபி அணிகள் இரண்டு வெற்றி புள்ளி. நமது ஊர் பள்ளி மாணவிகள் இரண்டு வெற்றி புள்ளி, ஹரியானா ஒன்று. மிகச் சிறப்பான ஆட்டம் கோபி ஸ்ரீ வித்யாலயா அணியினர்கள். கோபி இரண்டு, ஹரியானா ஒன்று.
ப்ரோ வீடியோ உடையுது இன்னொரு பாட்டு எப்படி குருவாயூர்ப்பா?
ஹரியானா மேலும் ஒரு வெற்றி புள்ளி. இரண்டு இரண்டு. இரு அணிகளுமே சம வெற்றி புள்ளி. இரண்டு இரண்டு. ஹரியானா இரண்டு, கோபி இரண்டு. நமது ஊர் பள்ளி மாணவிகள் மிகச் சிறப்பாக விளையாண்டு கொண்டிருக்கிறார்கள். மேலும் ஒரு வெற்றி புள்ளி ஹரியானா.
எங்கள் அழைப்பை ஏற்று இங்கு வந்திருக்கின்ற தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தினுடைய மூத்த பொறியாளர் அண்ணன் ஜீவஜோதி அண்ணன் அவர்களை மேடைக்கு வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஹரியானா மூன்று, கோபி இரண்டு.
இப்பொழுது நமது கோபி ஸ்ரீவித்யாலயா எடுக்கும் ஒரு ஒரு வெற்றி புள்ளிக்கும் ரூபாய் நூறு வழங்குபவர் மாவட்ட அயலகணியினுடைய துணை அமைப்பாளர் அருமை சகோதரர் மகேஷ் அவர்கள். கோபி ஸ்ரீவித்யாலயா பள்ளி எடுக்கும் ஒரு ஒரு வெற்றி புள்ளிக்கும் தலா ரூபாய் நூறு.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி ஹரியானா நான்கு, கோபி இரண்டு. Four point Haryana, two point Gobi. மேலும் இரண்டு வெற்றி புள்ளி ஹரியானா. Third right. மேலும் ஒரு வெற்றி புள்ளி ஹரியானா. மாண்புமிகு இளம் தலைவர் உதயநிதி அவர்களின் நாற்பத்தி எட்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு கபடி திருவிழா நமது கோபி குள்ளம்பாளையம் பிரிவு மண்ணிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஈரோடு வடக்கு மாவட்ட கழக சார்பாக அகில இந்திய கபடி திருவிழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சீரும் சிறப்புடன் பணியுடன் நடந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு முக்கிய காரணம் நமது நிர்வாகிகளும் மற்றும் மதிப்பு மரியாதைக்குரிய ஈரோடு வடக்கு மாவட்ட கழக செயலாளர் என் நல்லசிவமன்னன் அவர்கள் ஒவ்வொரு போட்டிகளுக்குமே வாரி வழங்கியுள்ளார். நமது வடக்கு மாவட்ட கழக செயலாளர் நல்லசிவமன்னன் அவர்கள். அழகு அழகான வெற்றி புள்ளி, அழகான வெற்றி புள்ளி. கோபி மூன்று, ஹரியானா பத்து. பட்டு விட்டால் விட்டு விடுங்கள்.
சிவனது மனோனி சார் ஏதாச்சும் கொடுக்குறீங்களா?
The next match, P K R College Gobi versus Academy Delhi. The for you. Don't delay, please get ready. P K R College Gobi versus Jai Ambi Academy Delhi. The second call for you.
அழகு அழகு பட்டு விட்டால் விட்டு விடுவாங்க. மேலும் ஒரு வெற்றி புள்ளி ஹரியானா.
ஆரம்பிச்சிட்டாயா? பட்டு விட்டால் விட்டு விடுங்கள். எம்மண்ணா பட்டு விட்டால் விட்டு விடுங்கள். ஆரம்பிச்சிட்டா அப்படி ஆரம்பிச்சிட்டா அப்படி டைலாக். பட்டு விட்டால் விட்டு விடுங்கள். தொட்டு விட்டால் விட்டு விடுங்கள். தம்பி இது என்ன? தம்பி இது என்னது?
இப்போட்டி முடிந்த மறுகணமே விரைந்து ஆடுகளத்துக்கு வர வேண்டிய அணிகள் தங்களை தயார்படுத்திக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அறிவித்த பின்பு மறுகணமே ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. Third raid Haryana. மேலும் ஒரு வெற்றி புள்ளி கோபி நான்கு, ஹரியானா பதினொன்று.
பி கே ஆர் எடுக்கும் ஒரு ஒரு வெற்றி புள்ளிக்கும் நமது அந்தியூரை சேர்ந்த மகேஷ் அவர்கள் ரூபாய் நூறு. சாரி, ஸ்ரீவித்யாலயா ஸ்ரீவித்யாலயா கோபி எடுக்கும்.
ஈரோடு மாவட்டத்தில் தமிழ்நாடு ஜூனியர் செலெக்ஷனில் ஜனகன் அவர்கள் தேர்வு செய்துள்ளார்கள்.
தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தினுடைய நடத்துனரும் எங்கள் திமுக தொழிற்சங்கத்தினுடைய தொமுச துணை செயலாளருமான மரியாதைக்குரிய டி பிரகாசனன் அவர்கள் எங்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க இந்த கபடி போட்டியை பார்வையிட வந்துள்ளார். அவரை மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறோம்.
அழகு அழகான ஆட்டம். போனஸ் பாயிண்ட் கோபி ஐந்து, ஹரியானா பன்னெண்டு. கோபி ஐந்து, ஹரியானா பன்னெண்டு. ஏழு வெற்றி புள்ளி முன்னிலையில் ஹரியானா. மேலும் ஒரு வெற்றி புள்ளி ஹரியானா.
ஆஃப் டைம் ஆட்ட இடைவேளையில் ஹரியானா பதினைந்து, கோபி ஐந்து. ஆட்ட இடைவேளையில் முக்கியமான அறிவிப்பு, விளையாட்டு வீராங்கனைகள்.